வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ முதலாவதாக ஜம்மு காஷ்மீரில் ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அமைதியாக நடந்திருக்கு இரண்டாம் கட்ட தேர்தல். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்டமாக இருபத்தாறு பேரவை தொகுதிகளுக்கு புதன்கிழமை அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. இதில் சுமார் ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்குது. அடுத்தது பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் தமிழக வீரர்களுக்கு ஐந்து கோடி முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வாங்கின தமிழக வீரர்கள் நான்கு பேருக்கு ஐந்து கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை முதல்வர் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்காரு. பிரான்ஸ் நாட்டோட பாரிஸில் நடந்த பாராலிம்பிக் போட்டியில் தமிழக வீரர்கள் வந்து பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. பேட்மிண்டன் போட்டியில் வெள்ளி பதக்கம் வாங்கின துளசிபதிக்கு ரெண்டு கோடியும், வெண்கல பதக்கம் வாங்கின நித்யஸ்ரீ, மனிஷா, மாரியப்பன் இவங்களுக்கு தலா ஒரு கோடியும் ஊக்கத்தொகையாக கொடுக்கறதுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காரு. அதன்படி தலைமை செயலகத்தில் புதன்கிழமை நடந்த நிகழ்வின் போது நாலு வீரர்களுக்கும் ஊக்கத்தொகையை முதல்வர் கொடுத்திருக்காரு. அடுத்தது கைத்தறி நெசவாளர்கள் வடிவமைப்பாளர்களுக்கு விருதுகள், ரொக்க பரிசுகளை முதல்வர் கொடுத்திருக்காரு. மாநில அரசோட சார்பில் வெளியிடப்பட்ட செய்தி என்னன்னா, கைத்தறி நெசவாளர்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறந்த நெசவாளர் விருது வருடந்தோறும் கொடுக்கப்பட்டு வருது. இந்த விருதுக்கான முதல் பரிசாக ஐந்து லட்சமும், இரண்டாம் பரிசாக மூன்று லட்சமும், மூன்றாம் பரிசாக இரண்டு லட்சமும் கொடுக்கப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த பட்டு நெசவாளர் விருதோட முதல் பரிசுக்கு காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தோட உறுப்பினர் டி சந்திரசேகரன் அவர்களுக்கும், இரண்டாம் பரிசுக்கு ஆரணி பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தோட உறுப்பினர் எம் டி குமரேசன் அவர்களுக்கும், மூன்றாம் பரிசுக்கு காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தோட உறுப்பினர் எஸ் புகழேந்தி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது ஒரு சாலைக்கு பாடகர் எஸ்பிபியோட பெயர் வைக்கப்பட்டிருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. மறைந்த திரைப்பட பின்னணி பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த நுங்கம்பாக்கம் காம்னார் நகர் பிரதான சாலைக்கு அவரோட பெயர் சூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. கரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட டாக்டர் எஸ்பி பாலசுப்ரமணியம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி இறந்து போயிருக்காரு. நாலாவது ஆண்டு நினைவு தினமான புதன்கிழமை அவருக்கு புகழ் சேர்க்கிற மாதிரி ஒரு சாலைக்கு பாடகர் எஸ்பிபியோட பெயர், அவர் அவர் வாழ்ந்த நுங்கம்பாக்கம் காம்நகர் காம்னார் நகர் பிரதான சாலைக்கு எஸ்பிபி பெயர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அடுத்தது நியாய விலைக்கடைகளில் தராசுகளோட விற்பனை இயந்திரங்கள் இணைப்பு. நியாய விலைக்கடைகளில் மின்னணு தராசுகளோட விற்பனை இயந்திரங்களை இணைக்கிறதுக்கான உத்தரவை அரசு பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்தது உணவகங்களில் உரிமையாளர்களோட பெயர் உத்தரப்பிரதேசத்தை தொடர்ந்து ஹிமாச்சல அரசும் அறிவிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் உணவுப் பொருள்களை கலப்படம் செய்யப்பட்ட பல்வேறு சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதனால் எல்லா உணவகங்களிலும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படுறதோட உரிமையாளர், மேலாளரோட பெயர், முகவரி இந்த மாதிரி விவரங்களை காட்சிப்படுத்துறதை கட்டாயமாக்கி முதல்வர் மு க சாரி முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டிருக்காரு. செஸ் ஒலிம்பியாட் சாம்பியன்களுக்கு மூன்று புள்ளி ரெண்டு கோடி ரொக்க பரிசு. ஹங்கேரியில் நடைபெற்ற நாற்பத்தஞ்சாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் சாம்பியனான இந்தியர் ஆடவர் மகளிர் அணிகளுக்கு ரூ மூன்று புள்ளி ரெண்டு கோடி ரொக்க பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அகில இந்திய செஸ் சம்மேளனம் புதன்கிழமை சொல்லியிருக்காங்க. செஸ் ஒலிம்பியாடு தொண்ணூற்றி ஏழு ஆண்டு கால வரலாற்றில் இந்தியா தங்கம் வென்றது இதுதான் முதல் முறை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.